இந்த தவெகவின் ஆபாச பொறுக்கிகளின் பேச்சு நாளுக்கு நாள் ரொம்ப கேவலமா போகுது. அதை நான் எப்படி சொல்றேன்னா, பெண்களை பேசிட்டு இருந்தானுங்க. அதாவது பெண்களை பேசுறது மிக தவறான விடயம். ஆனா பெண் குழந்தைகளை கூட பேசுற அளவுக்கு வந்துட்டாங்க. திமுக வந்து அந்த முப்பெரும் விழா நடந்துச்சு. அந்த முப்பெரும் விழால ஒரு அழகான ஒரு பாப்பா வந்துட்டு அவங்க அப்பாவுடைய தோல்ல உட்காந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துண்டை போட்டுட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும். அந்த புள்ளைய போய் இவன் வந்து தேங்குற அந்த வார்த்தையை சொல்லி திட்டிருக்கான். திட்டி போட்டு அது கேஸ் ஆயிருச்சு. அந்த கேஸ் ஆனதுக்கு அப்புறம் அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, அக்கா என்னோட எய்ம் போலீஸ் ஆகணும், நான் கருப்புசாமியை குலதெய்வமா வேண்டிட்டு இருக்கேன், தயவு செய்து என்ன விட்டுருங்கக்கா, இந்த பெண்ணோட சாபம் சும்மா விடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பெண்ணை திட்டுனதுனால அந்த பாவை என்னை நைட்டு தூங்க விடலக்கா, சாப்பிட விடலக்கான்னு அந்த அளவுக்கு பேசியிருக்கான். அப்ப இவனுங்கெல்லாம் எந்த இடத்துல பெரியார் ஏற்றிருக்காங்க இங்க நம்ம கேட்கணும். அதாவதுங்க, இங்க பெரியார் வந்துட்டு பெண்ணை நீ பத்னியாவும் பார்க்க வேண்டாம், வேசியாவும் பார்க்க வேண்டாம்னு சொன்னாரு. இவங்க பெண்ணை பத்னியா பாக்குறதுனாலதான் பச்சை குழந்தை கூட இந்த மாதிரி தேங்குற வார்த்தை சொல்லி திட்டுற அளவுக்கு இருக்காங்க. அதே மாதிரிங்க அந்த எச்சப்பையன் மேல வந்து போக்சோ சட்டம் போட்டிருக்காங்க. நிச்சயமா அந்த நாயை வந்து கைது செஞ்சு அவன் போலீஸ் ஆகக்கூடாது, ஒன்னா கூடாது. இவனெல்லாம் போலீஸ் ஆனா வருங்காலத்துல சின்ன குழந்தைங்க நிலைமையில என்னங்கிறத தான் நம்ம கேட்கணும்.